வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் Volkswagen தொழிலாளர்கள் எச்சரிக்கை வேலை நிறுத்தம். சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டம் ஜெர்மனியில் பெருகும் ஆதரவு. புட்டின் கைது செய்யப்படுவாரா? பதிலளிக்காமல் நழுவும் france. ஜனவரி மாதம் வரை இஸ்ரேலுக்கான விமான சேவை ரத்து, சுவிஸ் விமான நிறுவனம் முடிவு. புலம்பெயர்ந்தோருக்கு பதில் எந்திரனை பயன்படுத்தலாம், பிரித்தானிய அமைச்சர் யோசனை. ஜெர்மனியில் Volkswagen தொழிலாளர்கள் எச்சரிக்கை வேலை நிறுத்தத்தை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் முன்னணி கார் உற்பத்தியாளரான Volkswagen நிறுவனத்தின் தொழிலாளர்கள் டிசம்பர் நாலு முதல் எச்சரிக்கை வேலை நிறுத்தத்தை தொடங்க உள்ளனர். Volkswagen நிறுவனத்தின் ஊழியர் குறைப்புகள், ஊதிய குறைப்புகள் மற்றும் தொழிற்சாலை மூடல் திட்டங்களை எதிர்த்து இவ்வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ஜெர்மனியின் மிக பாரிய தொழிற்சங்கமாகவும் ஐரோப்பாவின் மிக பாரிய தொழில்துறை தொழிற்சங்கமாகவும் உள்ள ஐஜி மெத்தால் தெரிவித்துள்ளது. சீனாவில் இருந்து மலிவு விலையில் இறக்குமதியாகும் தயாரிப்புகள் மற்றும் ஐரோப்பாவில் குறையும் வாகன தேவை ஆகியவற்றால் Volkswagen பொருளாதார சிக்கல்களை சந்திக்கிறது. அதை சமாளிக்க ஊதியத்தில் பத்து வீத குறைப்புடன் தொழிற்சாலைகள் மூடுவது உட்பட கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அவசியம் உள்ளதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்காக ஊக்க ஊதிய வாய்ப்புகளை விட்டுக் கொடுப்பது போன்றவைகள் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் யூரோ செலவுகளை சேமிக்க உதவும் என்று ஐஜி மெத்தல் அறிவித்துள்ளது. அதனால் Volkswagen நிறுவனம் அதை நிராகரித்தது. இந்நிலையில் Volkswagen தொழிலாளர்களின் முன்னாள் வேலை நிறுத்த ஒப்பந்தம் நவம்பர் இருபத்தி ஐந்து முடிவுக்கு வந்ததை அடுத்து தொழிலாளர்கள் அனைத்து தொழிற்சாலைகளிலும் எச்சரிக்கை வேலை நிறுத்தங்களை தொடங்க உள்ளனர். வேலை நிறுத்தம் ஒரு சில மணி நேரங்களே நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Volkswagen மற்றும் தொழிலாளர் சங்கம் டிசம்பர் ஒன்பது அன்று மீண்டும் சந்தித்து புதிய ஒப்பந்தத்தினை பேச உள்ளனர். தொழிலாளர் சங்கம் ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் நீண்டகால திட்டம் உள்ளடங்கிய முன்மொழிவுகளுக்கு மட்டும் ஆதரவளிக்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் மசோதாவை அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றியுள்ளது. சமூக ஊடகங்கள் ஊடகங்களின் அதிகப்படியான பயன்பாடு சிறுவர்களின் மனநிலை, படிப்பு மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை பாதிப்பதாக தெரிவித்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த சட்டத்துக்கு உடன்படாவிட்டால் கடுமையான தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது.
ஆஸ்திரேலியாவின் இந்த அதிரடி முடிவை அடுத்து சுவிட்சர்லாந்திலும் சமூக ஊடகங்களை பயன்படுத்த சிறுவர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்க அந்நாட்டு மக்கள் விரும்புவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக நடந்த ஆய்வில் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வீதம் சுவிஸ் நாட்டவர் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிப்பதை விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் சட்டத்துக்கு ஜெர்மனியிலும் ஆதரவு பெருகி வருகின்றது. யூகோஃப் என்ற அமைப்பு நடாத்திய கருத்து கணிப்பில் எழுபத்தி ஏழு வீத ஜெர்மனியர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதிக்கும் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். கருத்து கணிப்பில் பதிலளித்தவர்களில் எண்பத்தி இரண்டு வீதம் பேர் சமூக ஊடகங்கள் மூலம் குழந்தைகள் பாதிக்கப்படுவதாக நம்புவதாகவும் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலின் பிரதமருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட சர்வதேச கைதாணை மீது france எடுத்துள்ள நிலைப்பாட்டால் கடும் எதிர்ப்பை எதிர்கொண்டுள்ளது. ஆனால் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை இதே போன்று கைதாணையின் கீழ் கைது செய்ய france தயாராகுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உட்பட மூவர் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைதாணை பிறப்பித்துள்ளது. இதனால் france உட்பட அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் முன்னெடுத்துள்ள ஒப்பந்தங்களின் அடிப்படையில் அந்த மூவரையும் கைது செய்ய வேண்டும். ஆனால் ஐசிசியின் நடவடிக்கைகளில் இருந்து நெதன்யாகுவுக்கு விதிவிலக்கு இருப்பதாக france புதன்கிழமை கூறியுள்ளது. அது மட்டுமன்றி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தொடர்பான ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் இணையவில்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளது. முன்னதாக உக்ரைனிலிருந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகளை சட்டவிரோதமாக நாடு கடத்தியதாக குறிப்பிட்டு போர்க்குற்றம் செய்ததாக புட்டினுக்கு எதிராகவும் ஐசிசி கைதாணை பிறப்பித்துள்ளது. ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்ய சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளது. ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிலிருந்தும் விமான சேவையை ரத்து செய்ய சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பதட்டமான சூழல் காரணமாக லுப்தான்சா நிறுவனத்துக்கு சொந்தமான சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்துள்ளதை நீடித்துள்ளது. முன்னர் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்திருந்த சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் தற்போது அதை ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடித்துள்ளது. ஏற்கனவே விமான பயணத்துக்கு முன்பதிவு செய்துள்ள பயணிகள் தங்கள் பயணத்தை தள்ளி வைக்க விரும்பினாலோ அல்லது பயணச்சீட்டுக்கான பணத்தை திரும்ப பெற விரும்பினாலோ அவர்கள் தங்கள் விருப்பப்படி செய்யலாம் என விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது.
குறைந்த ஊதியம் அளிக்கும் வேலைகளில் புலம்பெயர்ந்தோரை வேலைக்கு அமர்த்துவதற்கு பதிலாக எந்திரங்களை பயன்படுத்தலாம் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் யோசனை தெரிவித்துள்ளார். சில நாடுகள் காய்கறிகள், பழங்கள் பறிப்பது போன்ற வேலைகளுக்காக எந்திரங்களை பயன்படுத்துவதை குறித்து அவர் பேசியுள்ளார். குறைந்த ஊதியம் அளிக்கும் வேலைகளுக்காக ஏராளமான புலம்பெயர்ந்தோரை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு பதிலாக எந்திரங்களை அந்த நாடுகள் பயன்படுத்துகின்றன என்கின்றார் அவர். உதாரணமாக ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகள் தானாக காய்கறிகள் மற்றும் பழங்கள் பறிக்கும் எந்திரங்களை பயன்படுத்துவதாகவும், தென்கொரியா பிரித்தானியாவை விட ஏழு மடங்கு அதிக எந்திரங்களை தனது உற்பத்தி செயல்முறைகளில் பயன்படுத்துவதாகவும், அமெரிக்கா கட்டுமான துறையில் மோல்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்னும் தானியங்கிய செயல்முறையை பெரிய அளவில் பயன்படுத்துவதாகவும் பிலிப்ஸ் தெரிவித்துள்ளார். ஆக இந்த குறைந்த ஊதிய புலம்பெயர்ந்தோரை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான தேவை இல்லாமலேயே, அவர்களுடைய உதவி இல்லாமலே பிரித்தானியா தொழில்துறையை கட்டியெழுப்பும் பல விடயங்களை செய்யலாம் என்கின்றார் கிறிஸ். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.